திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்துட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குண்டான புத்தாண்டு பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கோவில் வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாமே கொடுத்துட்டுருக்குறோம் நீங்கள் அதையும் பார்த்து பயன்பெறுங்கள் சிம்ம ராசிக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கண்ட சனி காலங்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும் ஏன்னா சனி பகவானுடைய பார்வை நேரடியாக இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பண்ணுங்க எதை செய்தாலும் பல முறை யோசிச்சு பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு அட்வைஸாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க ஏன்னா சனி பார்த்தா அந்த இடம் வந்து மந்தமாகும் கொஞ்சம் சோம்பல் ஏற்படும் அடுத்த கட்டத்துக்கு போகாத அளவுக்கு தடைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்போ அதில் எல்லாமே கொஞ்சம் நீங்கள் முயற்சி செய்து போகும் பொழுது தான் உங்களுக்கு வெற்றிகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சனி பகவான் சனி பகவான் எங்க வருகிறாரோ எதை பார்க்கின்றாரோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லாம் வெளியேற்றி அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளை நமக்கு கொடுப்பதற்கு தான் வருகிறார் அப்படிங்கறத நம்ம முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் அடுத்து உங்களுக்கு இரண்டாம் இடத்துல கேது இருக்கார் இரண்டாம் இடத்தில் கேது இருக்கும் பொழுது படம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் குடும்பம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் வாக்கு யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது அப்படி போட்டீங்கன்னா அது நீங்க கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அடுத்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்காரு எட்டாம் இடத்துல ராகு இருந்தா திடீர் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும் திடீர் துரதிர்ஷ்டங்களும் எட்டாம் இடம் தான் அமானுஷ்ய அறிவு எல்லாமே இந்த ராகு எட்டாம் இடம்தான் தான் அப்போ அமானுஷி அறிவெல்லாம் அதிகமாக கிடைக்கும் இந்த காலகட்டங்களில் இப்போ இந்த எட்டாம் இடத்து ராகு உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவானோ அல்லது தசை நடத்தக்கூடிய கிரகங்களோ புத்தி நடத்தக்கூடிய கிரகங்களோ நல்லா இருந்தால் பாதிப்புகள் இல்லை இந்த எட்டாம் இடத்து ராகுனால இல்லைன்னா கொஞ்சம் பாதிப்புகள் தான் உண்டு கொஞ்சம் ஆரோக்கியத்துல கை வைப்பார் வண்டி வாகனத்துல இரவு நேர பயணங்கள் எல்லாமே கொஞ்சம் கவனமாக போயிட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும் அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருந்துட்டு இருக்கார் ஒன்பதில் குரு இருக்கும் பொழுது உங்களுடைய லக்னத்தை பார்ப்பார் மூன்றாம் இடத்தை பார்ப்பார் அஞ்சாம் இடத்தை பார்ப்பார் இதெல்லாமே உங்களுக்கு பாக்கியம் தானே அப்போது இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அடுத்து ஏப்ரல் மாதத்துக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பத்தாம் வீட்டுக்கு வருவார் அப்போது ஒன்பதில் குரு இருக்கக்கூடிய காலகட்டங்களையே எல்லா நல்ல விஷயங்களும் நம்ம செஞ்சுக்கணும் ஒரு திருமணமோ அல்லது வந்து பொண்ணு பார்க்கறதுக்கு மாப்பிள்ளை பார்க்கறக்கு போகிறது குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகளோ தொழில் தொடங்குவதோ என்ன ஒரு நல்ல காரியங்களாக இருந்தாலும் ஏப்ரல் மாசத்துக்குள்ள நீங்க செஞ்சுக்கோங்க ஏன்னா ஏப்ரல் மாசத்துக்கு மேல பத்தாம் வீட்டுக்கு குரு வருவார் பத்தாம் இடத்தில் குரு வந்தால் பதவி பறி விடும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு ஆனா அது அப்படி கிடையாது பத்தாம் வீட்டில் குரு வந்தால் நீங்க இப்ப இந்த பதவியில் உட்காந்துருக்கீங்க ஒரு இடத்துல இருக்கிறீங்க ஒரு சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க உட்காந்து வேலை செய்யறதுக்கு கூட உங்களுக்கு நேரம் இருக்காதா அந்த அளவுக்கு வேலை பல அதிகமா இருக்குமாமா அதே போல வேலை நிறைய கிடைக்கும் அப்படிங்கறது அமைப்பு குரு எந்த இடத்தில் இருக்கின்றாரோ அந்த இடத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார் அப்ப தொழில் ஸ்தானத்துக்கு வரும்பொழுது தொழிலை அதிகப்படுத்தி கொடுப்பார் தொழிலை விரைவுபடுத்தி கொடுப்பார் தொழில் இருக்கக்கூடிய எல்லாமே தள்ளிட்டு அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் கொடுப்பார் அப்ப பத்துல குரு இருந்தால் பதவி பறி போகாது அந்த பதவியில் உட்காந்து வேலை செய்ய முடியாத அளவுக்கு வேலை பலவும் வருமானமும் அதிகரிக்கும் அப்படிங்கறதுதான் முற்றிலும் உண்மையான விஷயம் அதுல மாற்றமே இல்லை அப்போது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இந்த வருடம் எந்த விஷயங்களாக இருந்தாலும் ஏப்ரலுக்கு முன்னாடியே செஞ்சிருங்க மாணவர்கள் படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் கொஞ்சம் மார்க்ல குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அடுத்து கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க நிழல் படம் அப்படிங்கிறது ராகு தான் உங்கள் ஜாதில் ராகு நல்லா இருந்தால் நல்ல பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு கெட்ட பேர் வரும் எட்ல ராகு ஏன்னா எட்டாம் இடம் தான் அவமானத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போ அங்க ராகு இருந்தாருன்னா நீங்கள் என்ன விஷயம் பண்ணாலும் டக்குற அவமானப்படுத்திடுவாங்க அப்போது நல்லா உங்க கூட இருக்கக்கூடியவர்களை முன்னாடி வந்து விட்டுட்டு நீங்கள் பின்னாடி இருந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கான வெற்றிகள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் யாருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் இருக்கிறது அதே மாதிரி கொடுத்து தான் ஆகணும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும் தொழில வேறு வழியே இல்லை அப்படின்னு நினைச்சிங்கன்னா டாக்குமெண்ட் நல்ல பத்திரமோ அல்லது எதாவது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கரெக்டாக பார்த்து கவனம் பண்ணி ஒரு அத்தாட்சியோ ஒரு ஆதாரமோ எதுவுமே இல்லாமல் பண்ணிடாதீங்க தான் முழுமையான உண்மை அடுத்து குருவும் நல்லா இருக்கார் அதனால குரு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே பிரச்சனையில் இந்த ஒரு வருட காலங்கள் பே சனி ஆகும் பொழுது குரு ஆகும் பொழுது மட்டும் கொஞ்சம் நாம அந்த பயிற்சியப்போ கொஞ்சம் இடைஞ்சல்கள் வருமே தவிர மற்ற நேரமெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைப்பு தான் அப்படிங்கிறது இந்த குருவினுடைய பலனிலே நமக்கு தெரியுது அதனால் பயப்படாமல் இருக்கலாம் குரு இங்கே வந்ததுக்கப்புறம் உங்களுடைய ரெண்டாம் வீட்டை பார்ப்பார் ரெண்டாம் வீட்டை பார்க்கும்பொழுது பணப்பெருக்கங்கள் உண்டாகும் குடும்ப பிரச்சனைகள் விலகும் பொருளாதார வளர்ச்சி அதிகமாகும் குடும்ப தேவைகளை நிச்சயமாக பூர்த்தி பண்ணி கொடுப்பார் அதே மாதிரி குருவினுடைய பார்வை நாலாம் வீட்டில் இருக்கிறதுனால வீடு மனை சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு அடுத்து ஆறாம் வீட்டையும் பார்ப்பார் ஆறாம் வீட்டையை பார்க்கும்பொழுது கடன் அடைவதற்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுலையும் நோய் விலகுவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது இந்த வருடம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு எழுபது அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் வாழ்த்துக்கள் திருச்சிற்றம்பலம் தெல்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவிடிகளே சரணம்